முருங்கைக்கீரை இட்லி பொடி, சாதப்பொடி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். ம் முருங்கைக்கீரையை கிடைக்கும் போதெல்லாம் நல்லா நிழல் காய்ச்சலில் உலர்த்தி சூடு பண்ணி பொடியாக பண்ணி எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவோம். தேவைக்கேற்ப எடுத்து அதுக்கு தகுந்த பொ மசால் போட்டு அரைச்சி இட்லி பொடி அரைக்கலாம், ஹெல்த்து பொடி அரைக்கலாம், சூப்பு பொடி அரைக்கலாம். தனித்தனியாக நிறைய வெரைட்டிஸ் முருங்கை பொடியில் செய்யலாம். இப்போ வந்து முருங்கை பொடியில் இட்லி பொடி சாதத்துக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கும் போட்டு சாப்பிட்டுக்கலாம். குழந்தைகளுக்கும் நல்லா போட்டு பருப்பு தண்ணி எடுத்து பொடியை போட்டு சாப்பாட்டில் ஒவ்வொன்றா எடுத்துடலாம். இப்போ குழந்தைகளுக்கும் தாராளமாக சாப்பாட்டில் போட்டு கொடுக்கலாம். இட்லியில் போட்டு தோசையில் போட்டு மேலே இப்படி தூவி தோசை மேலே தூவி கொடுக்கலாம். முருங்கைக்கீரை பொடியாக பண்ணது இரநூறு கிராம். உளுந்தம்பருப்பு வெள்ளை உளுந்து நல்லா வறுத்த எடுத்தது நானூறு கிராம். கடலைப்பருப்பு முந்நூறு கிராம். சீரகம் நூறு கிராம். மிளகு அறுபது கிராம். மிளகாய் வத்தல் ஐம்பது கிராம். புளி இருபத்தஞ்சி கிராம். வெள்ளைப்பூண்டு நூறு கிராம். கருவேப்பில்லை நூறு கிராம். காய வச்சு இது பண்ணது நூறு கிராம். பெருங்காயம் அது எடுத்துட்டு பெருங்காயம் வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வச்சுருக்குறோம். கட்டி பெருங்காயம் பவுடர். இப்போ அரைச்சதுக்கப்புறம் எப்படின்னு பார்க்கலாம். இப்போ பொடியெல்லாம் அரைச்சாச்சு. இப்போ முருங்கைக்கீரை பொடியை இதோடு போட்டு கலந்து பழையபடிக்கும் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டணும். இதை எல்லோரும் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு வேணும்னா எங்கள் கீழே உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா நாங்கள் அனுப்பிச்சி விடுவோம். வேணும்னாலும் அஞ்சு ரூபா பாக்கெட்லேருந்து விற்கிறோம், லூஸில் விற்கிறோம், கடைகளுக்கும் விற்கிறோம். நம்பருக்கு கீழே உள்ள நம்பருக்கு கே ஃபோன் பண்ணிங்கன்னா வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா வீட்டுக்கு நாங்கள் அனுப்பி அனுப்பி வைக்கிறோம். ம் அதுதான்.
ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆற விட்டுட்டு அப்படியே டப்பாவில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். சாப்பாட்டில் போட்டு சுட சுட நெய் ஊற்றி நல்லா சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். இந்த பாருங்கள், நாங்கள் கீரையை கிடைக்கும் போதெல்லாம் இப்படி வெறும் பொடியாக எடுத்து அரைச்சி வச்சுக்குவோம். இந்த கீரையை இது வந்து உரப்பு போட்டிருக்கனால குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாது. அதனால் உரப்பு இல்லாமல் இந்த கீரையை போட்டு பருப்பு சாம்பார் வைக்கிற அன்னைக்கு பருப்பு போடலாம், பருப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுத்தா குழந்தைகளுக்கு அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கும். கீரை சாப்பிடாத பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி நீங்கள் வச்சுட்டு வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் குழந்தைகளுக்கு பொடி போட்டு கொடுக்கலாம். இதை இதை வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வேணும்னா கொரியர் மூலயமா அனுப்பி வைக்கிறோம். கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.